அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணத்திற்கு முந்தைய நாள் ஏற்படக்கூடிய அனாச்சாரங்கள் பகுதி 1. அஸ்ஸலாமு அலைக்கும் சனா.
வஅலைக்கும் சலாம் தஸ்னீம்.
எப்படி இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். படிப்பெல்லாம் எப்படி போகுது?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா போகுது. வா உட்காரு.
நான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் எங்க அக்கா ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் இருக்கு, கண்டிப்பா வந்துடணும்.
கண்டிப்பா வர்றேன். ரிசப்ஷனுக்கு பட்டெல்லாம் எடுத்தாச்சா?
எங்க வீட்டுல 10,000 ரெட் கலர்ல பட்டு எடுத்திருக்கோம்.
அப்படியா?
சனிக்கிழமை மேக்கப்போட வர்றவங்க 25,000 புக் பண்ணிருக்கோம். சனிக்கிழமை எங்க அக்கா மனுஷன் எங்க வீட்டுக்கு வந்து கேக் வெட்டி போட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் உன்னை நெக்ஸ்ட் கேட்டேனே, என்னாச்சு?
அதுவா, நான் என் ஃப்ரெண்டிடம் வாங்கி தர்றேன்.
அக்கா அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா?
வலைக்கும் சலாம். நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் எங்க அக்கா கல்யாணம் இருக்கு, கண்டிப்பா வந்துடணும்.
சரி, அது இருக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். தஸ்னீம், உங்க அக்கா ஆலிமா தானே ஓதிருக்கா, அவளா இப்படி பண்றான்னு ஆச்சரியமா இருக்கு. நீங்க பட்டு இவ்ளோ விலை உயர்ந்ததாக எடுத்திருக்கீங்கன்னு சொல்ற, மேக்கப்புக்கு ஆளை கூப்பிட்டுருக்கோம்னு சொல்ற, இதுல வீண் விரயம் இல்லையா? அல்லாஹ் குர்ஆனில் வீண் விரயம் செய்வோரை விரும்ப மாட்டான்னு சொல்றானே, நீங்க படிச்சது இல்லையா? அதுவும் இல்லாம திருமணத்துக்கு முன்னாடி உங்க அக்கா அவங்க மச்சானோட சேர்ந்து போட்டோ எடுக்க போறான்னு சொல்றியே, அவங்களுக்கும் உங்க அக்காவுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க உங்க அக்காவுக்கு அந்நியர் தானே. அதுவும் இல்லாம நீ என் தங்கச்சிட்ட ரெட் ஷால் கேட்டியே, அதை போட்டுட்டு அவங்க அக்கா அத்தனை ஆண்களுக்கு முன்னாடி நிப்பா, அது அவளோட ஒழுக்கத்தை பாதிக்காதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் நாம் சொல்லாததை செய்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மார்க்கம் தெரிஞ்ச பெண்ணை திருமணம் முடிப்பதுதான் வெற்றின்னு சொன்னாங்க. அப்படி கணவன் வெற்றிக்கு காரணமா இருக்க ஆலிம்களாகிய நாமே திருமணத்தில் இவ்வளவு அனாச்சாரங்களை செய்கிறோம். அது தவறு என்று தெரிந்து கொண்டே செய்யும் போது அது அல்லாஹ்வுடைய கோபத்தை தான் பெற்று தரும்.
திருமண நாளில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் பகுதி 2.
என்னக்கா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? பக்கத்து வீட்டுல தானே இருக்கேன். கல்யாணம் எப்படி பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்னு வந்தேன். பொண்ணு பையன்கிட்ட மகரா என்ன கேட்டா?
அது இருக்கட்டும்க்கா, நாங்க எங்க பொண்ணுக்கு என்னெல்லாம் செய்யறோம்னு தெரியுமா? தெருவடைக்க பந்தல் போட்டு 4 நாள் எங்க சொந்தக்காரங்களுக்கு தடல் புடலா விருந்து வைக்கிறோம். இன்னும் எங்க சொந்தக்காரங்களுக்கு 50,000 ரூபாய் செலவு பண்ணி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். மாப்பிள்ளை வீட்டுல பாத்திரம் வேண்டான்னு தான் சொன்னாங்க. நாம அப்படி விட முடியுமா? அதனால பாத்திர கடைக்கு போய் 5 பெரிய சாமான்களை இறக்கிடுவோம். அவ அப்பா காலமெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கு எதுக்கு? பொண்ணுக்கு செலவழிக்க தானே. வாழ்க்கையில ஒரு தடவை தானே கல்யாணம் பண்ண போறோம். அதையும் சிறப்பா பண்ணா என் பொண்ணு போற வீட்டுல சந்தோஷமாவும் பறக்கத்தாவும் இருக்கும்.
என்னக்கா இப்படி போனா உங்க புள்ள எப்படி பரக்கத்தா இருக்கும்? அல்லாஹ்வோட கோபம் தானே இறங்கும். அல்லாஹ்வோட பரக்கத் எப்படி கிடைக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எந்த திருமணம் குறைந்த செலவில் நடைபெறுகிறதோ அதுதான் பரக்கத் நிறைந்த திருமணம். இவ்வளவு அனாச்சாரங்களோட இந்த திருமணம் முடிக்கும் போது அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில பரக்கத் இல்லாம போயிடும். இந்த திருமண உறவால் கிடைத்த பிள்ளைகளுக்கும் எப்படி பரக்கத் கிடைக்கும்?
ஐயையோ, இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? எனக்கு தெரியாம போச்சே. என் பொண்ணோட வாழ்க்கையில பரக்கத் இல்லாம போறதுக்கு பெற்றோராகிய நானே காரணமா விடக்கூடாது. எனவே என் பொண்ணுக்கு நடக்க இருக்க இந்த திருமணத்தை மிகவும் குறைந்த செலவில் நடத்தி என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பரக்கத் கிடைக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எளிமையான திருமணத்தை நடத்தி முடிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
இப்படி திருமணத்தில் நடக்கின்ற அனாச்சாரங்களுக்கு பெண்களாகிய நாம் தான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறோம். எனவே இப்படிப்பட்ட ஆடம்பர திருமணத்தை ஒழித்து நபிவழி திருமணம் செய்து பரக்கத் நிறைந்த சமுதாயத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.